அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, இன்னைக்கு என்ன வரும்னு தெரியலையே. தினமும் வாய்க்கு ருசியாக ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து கொடுத்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக்கி விட்டாளே ஐயா. சும்மா கிடந்த வாயை சொரிஞ்சு விட்டுட்டு போயிட்டாளே. ஏற்கனவே சோறு கொண்டு வர்றது கடமைன்னு சொன்னா ஓடுற வரைக்கும் ஓடட்டும். ஆஹா, ஃபோன் பண்ணி அடிக்குது. சிவா எங்கே போனா? டேய் சிவா! மாப்பிள, நான் பாத்ரூமில் இருக்கேன். டேய், ஃபோன் வருதுடா. வந்தா வரட்டும் மாப்பிள, நான் வந்து அட்டன் பண்ணுறேன். ஆஹா, எதுக்காக ஃபோன் பண்ணான்னு தெரியலையேயா. ஏதாவது கொண்டு வருவாளோ? இந்த நேரம் பார்த்து பாத்ரூம்குள்ளே போயிட்டானே ஐயா.
A few moments later.
டேய் சிவா, மறுபடியும் ஃபோன் பண்ணி அடிக்குதுடா. மஞ்சு தான் பண்ணுறாங்க. பேசுகிற பேசுகிற. ஹலோ, எப்படிங்க இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நாய்க்கு தான் திடீர்னு உடம்பு சரியில்லை. என்னது, உடம்பு சரியில்லையா? ஆஹா, உடம்பு சரியில்லாமல் போச்சா? முடிஞ்சிச்சுடா கதை. இன்னுமே என்னைக்கு எப்போ எது கொண்டு வர போகிறாளோ? அதுக்கு ஏங்க நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? ஆஹா, அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவதானடா ஃபீல் பண்ணி ஆகணும். ம், என்னங்க நீங்கள் 16 நாளைக்கு அதுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க? ஆமாம், நான் தான் சொன்னேன். அதாங்க வெட்டினரி டாக்டர்கிட்ட கிளம்பிட்டு இருக்கேன். பாவங்க, நீங்கள் என்னால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஆஹா, அவ கொண்டு வர்றதையெல்லாம் கொழுக்கு மொழுக்குன்னு அமுக்கிட்டு இப்போ என்னடானா சூப்பராக பிட்ட போடுறானே ஐயா. லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே பிட்டு தானா வந்துடும் போல இருக்கு. கஷ்டப்பட்டா பலன் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க ஆமாங்க, பலன் கண்டிப்பாக உண்டுங்க. சரிங்க, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன். சரிங்க. அப்பாடா, ஒரு வழியா பிட்டை போட்டு முடிச்சிட்டான். என்னடா எல்லாமே போச்சா? என்ன மாப்பிள்ளை கேட்குற, எனக்கு ஒன்றும் புரியலை. அதான் அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சே. ஏன் மாப்பிள்ளை அரைகுறையாக கேட்டுட்டு அள்ளி விட்ற? உடம்பு சரியில்லாதது அவளுக்கு இல்லை, அந்த நாய்க்கு. ஆஹா, நாய்க்கு உடம்பு சரியில்லையா? அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் நமக்கு என்னடா? என்ன மாப்பிள்ள நீ? நாயை கவனிச்சா தானே மாப்பிள்ள நம்மளையும் சேர்த்து கவனிப்பாங்க. ஆஹா, அந்த நாயை வச்சு தான் ஏதோ வாய்க்கு ருசியாக 2 நாள் சாப்பிட்டோம். இப்போ அதுவும் போச்சா? நாய்க்கு எப்போ குணமாகிறது? நம்மளை எப்போ கவனிக்கிறது? நாயை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்களாம். கொடுத்து வச்ச நாய்டா. மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு என்னான்னு போயிடுறாங்க.
ஆனால் நாய் பூனைக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை எவ்வளோ பக்காவாக கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டிட்டு வர்றாங்க. மனுஷனை விட இந்த மிருகங்கள் ரொம்ப கொடுத்து வச்சது. அடுத்த ஜென்மத்தில் மனுஷனாக பிறக்கக்கூடாது, நாயாவது பூனையாவது பிறக்கணும். அப்போ தான் உழைக்காமலேயே சாப்பிட்லாம். ஆஹா, பேசி முடித்ததும் செல்ஃபோனை கையில் எடுத்துட்டான் ஐயா. மாப்பிள, மஞ்சு சூப்பரான ஸ்டேட்டஸ் போட்டிருக்காடா. ஏண்டா நாயை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதா சொன்ன? போகிற வழியில் ஆட்டோவில் வச்சு போட்டிருப்பாங்க மாப்பிள. மாப்பிள, ஸ்டேட்டஸ் போடுறதெல்லாம் பொண்ணுங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை மாப்பிள. எங்கே இருந்தாலும் தில்லா போட்டுருவாங்க. டேய் சிவா, அவங்க ஸ்டேட்டஸ் போடுறது இருக்கட்டும்டா, இன்னைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் என்னடா? யாருக்கு தெரியும் மாப்பிள? டேய் சிவா, இந்த ஸ்டேட்டஸை நினச்சாலே எனக்கு உள்ளுக்குள்ளே பக்கு பக்குன்னு அடிச்சுக்குதுடா. ஏன் மாப்பிள? நானும் ஒரு பொண்ணை ரைட்டு விட்டவன் தான்டா. ஆனால் அவ ஸ்டேட்டஸ்லேயே குடும்பம் நடத்துனாடா. எதுக்கெடுத்தாலும் ஸ்டேட்டஸ், எல்லாத்துக்குமே ஸ்டேட்டஸ். எப்போவாச்சும் அத்தி பூத்த மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துக்குவோம். ஏண்டி இப்படி ஸ்டேட்டஸாக போட்டு சாவடிக்கிறேன்னு ஒரு நாள் கேட்டுட்டேன். 15 நாளைக்கு என்கிட்ட பேசலடா சிவா. அதிலிருந்து நான் ஸ்டேட்டஸை பற்றியே பேசுறதில்ல. போக போக அவளோட ஸ்டேட்டஸ் கொடுமை தாங்க முடியலை. ஆனால் அவளையும் விட முடியலை. ஸ்டேட்டஸ்லேயே என்னை கொடுமைப்படுத்திட்டு போடுவா பாரு ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு, தொடரும் ஏழ் பிறப்பும் வருவேன் நான் உன் கூட அப்படின்னு. அதை கேட்டதும் எனக்கு மயக்கமே வந்துருண்டா சிவா. நான் கேட்டேன், ஏம்மா ஒரு பிறப்பே தாங்க முடியல, 7 பிறப்பு என்னம்மா நான் பண்ணுவேன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸே வரல சிவா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் திடீர்னு ஒரு ஸ்டேட்டஸ், அவ்வளோ ஆசையாக அந்த ஸ்டேட்டஸை நான் ஓப்பன் பண்ணினேன். ஆனால் அவள் என்ன பாட்டு அனுப்பிச்சிருந்தா தெரியுமா? என்ன பாட்டு மாப்பிள்ள அனுப்பிச்சிருந்தா? மறுபடியும் லவ் கனெக்ட் ஆகிற பாட்டு அனுப்பிச்சிருந்தாங்களா? அதாண்டா இல்லை சிவா, போடா போடா புண்ணாக்குன்னு அனுப்பிச்சிருந்தா. அப்போதாண்டா எனக்கு தெரிஞ்சது, நாம் புல்டாக்கு இல்லை புண்ணாக்குன்னு. அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸே மாறிச்சு சிவா. எனக்கு சாதகமாகவே எல்லா ஸ்டேட்டஸும் வந்துச்சு. அவ்வளோ சந்தோஷம். சரி நம்ம ஆள் திருந்திட்டாளேன்னு. அதுக்கப்புறம்தான் சிவா தெரிஞ்சது, அந்த ஸ்டேட்டஸ் எல்லாமே அவள் புதுசாக லவ் பண்ணுறவனுக்கு அனுப்புனதுன்னு. யாரோ ஒருத்தன் போட்ட ஸ்டேட்டஸை யாரோ ஒருத்தி யாரோ ஒருத்தனுக்கு அனுப்புனாலாம். ஆனால் யாரோ ஒருத்தன் அது தனக்குன்னு நினச்சி சந்தோஷப்பட்டானாம். அந்த சந்தோஷப்பட்ட யாரோ ஒருத்தன் நான் தான் சிவா, நான் தான். மாப்பிள்ள, இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் கதை உன் லவ்வில் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாப்பிள்ள. அதனால தாண்டா சொல்கிறேன், இந்த பொண்ணுங்க போடுற ஸ்டேட்டஸ் முழுசாக நம்பிடாதடா. அவளுக யாருக்கு போடுறாங்கன்னே தெரியாதுடா. நான் கூட ஒரு நாள் கேட்டேன், ஏம்மா ஸ்டேட்டஸ் போடுறதா இருந்தா ஏன் வாட்ஸ்அப்புக்கு நேராக அனுப்பேன், ஏன் பப்ளிக்கில் போடுறேன்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா சிவா? யோ, உனக்கு எங்கேயா நான் ஸ்டேட்டஸ் போட்டேன், பப்ளிக் பார்க்கறதுக்கு தானேயா நான் ஸ்டேட்டஸ் போட்டேன்னு சொல்லி பலார்னு அரைஞ்ச மாதிரி சொன்னா சிவா. மாப்பிள்ள, எல்லா பொண்ணுங்களையும் தப்பாக சொல்ல முடியாது மாப்பிள்ள. இப்போது மஞ்சு கூட தான் பப்ளிக்கில் போடுறா. பொண்ணுங்க அவங்களோட ஆசையை மொதல் பொதுவாக தான் வெளிப்படுத்துவாங்க, அதுக்கப்புறமா தான் பர்சனலாக வெளிப்படுத்துவாங்க. என்னமோ சிவா, நீயாச்சு அந்த பொண்ணாச்சு உங்கள் ஸ்டேட்டஸ் ஆச்சு. சரி, வேலைக்கு நேரமாச்சு, கிளம்பு.